அரிஜன மக்கள் எல்லாம் அன்றைய காலகட்டத்தில் ஆலயத்திற்குள் நுழைய முடியாது என்ற ஒரு காலகட்டத்தில் ஆலய பிரவேசத்தை அக்னி பிரவேசமாக ஏற்றுக்கொண்டு அரிஜன மக்களுக்கு அரியா நிலங்களை பெற்றுத் தந்த அரிய தலைவன் தென்பாண்டி சிங்கம், இத்தலை மீது யாருக்கும் பயப்படாத தங்கம், பசும்பொன் கோட்டையில் நீர்வீழ் கொண்ட மாட்டரசன் எந்த நாட்டரசன் இறைவன் திருவுருவே எழுந்து வீசு என்னுள் புகுந்து பேசு என்று என் அரசியல் ஆன்மீக வாழ்வின் வழிகாட்டி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் துயிலும் இதை நோக்கி தொழுது சூரியன் சுட்டரிக்கும் சூரியன் சுடர்மங்கி முன்னை விழா முத்துப்பட முற்றுகையிட தொடங்கியிருக்கும் இந்த முன்னாளை பொழுதில் முத்தமிழும் சங்கமிக்கும் திரு குற்றால சாரதி சூழலாய் தவழும் கடையநல்லூரில் இந்துக்களின் உரிமை மீட்க கடையநல்லூரில் விடை தேடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கொடியேற்று விழா பொதுக்கூட்டத்தினுடைய சிறப்பு அழைப்பாளர் எங்கள் பாசத்திற்குரிய சகோதரர் சட்டத்தின் சக்கரவர்த்தி இரண்டாவது அம்பேத்கர் என எங்களால் அழைக்கப்படுகின்ற எங்கள் உயிரினும் மேலான திரு ராஜேஷ் அவர்களே, வீரனுக்கு வெற்றி அழகி, வெற்றிக்கு எங்கள் வேங்கை சிவாதான் அழகு என்று இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய கண்காணிப்பில் இருந்தாலும் மரணம் மானம் என் தாய் தந்த தாலாட்டு, மரணம் இன்று விளையாடுகின்ற விளையாட்டு என்று இன்று சாவதற்கு அஞ்சாமலும் சட்டத்திற்கு துணையாகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்து முன்னணியினுடைய நெல்லை மாவட்டத்தினுடைய செயலாளர் சீர்கொண்ட வேங்கை எங்கள் பாசத்திற்குரிய மாவட்ட செயலாளர் சிவா அவர்களே, சங்கரன்கோவில் பகுதியில் சுழலும் பம்பரமாய் எங்களையெல்லாம் வழிநடத்தி செல்கின்ற எங்கள் பாசத்திற்குரிய சகோதரர் இந்து முன்னணியினுடைய இணையில்லா செயல் வீரர் அண்ணன் ஆறுமுகசாமி அவர்களே, சுரண்டை பகுதியினுடைய நகர செயலாளர் அவர்களே மற்றும் இந்து முன்னணியின் பேரியக்கத்தினுடைய தொண்டர்களே, செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய நாங்கள் எங்களுடைய நண்பர்களாக வருகின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் என்ன பேசுகிறார்கள், ஏது பேசுகிறார்கள், இதில் கலவரம் தான் நுழையுமோ, நாடு சுடுகாடாகுமோ, இந்த சுட்டரிக்கும் நெருப்பால் இஸ்லாமிய தீவிரவாதம் ஒட்டுங்கித்தான் போகுமோ என அரசியல் தலைவர்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க காத்திருக்கும் உளவுத்துறையினுடைய காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு ஒரு சில கருத்துக்களை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என் அருமையான இந்து சமுதாய பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் இந்து என்று சொல்வதற்கு கூட நாம் வெட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு தினமாகிவிட்டது. இந்த தேசத்தை மீட்பதற்காக வெள்ளைக்காரனின் பீரங்கி குண்டுகளுக்கும் துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் பலியாகிய வீரருக்கு இந்து சமுதாயம் இன்று இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு பயந்து எங்கே பழிவாங்கியுள்ளாரோ என்று ஒடுங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சுதந்திர இந்தியாவில் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் ஏற்படுத்தியிருக்கிறது. நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரிகள் அல்ல, கிறிஸ்தவர்களுக்கு எதிரிகள் அல்ல, இந்த தேசத்திற்கு எவன் எதிரியோ அவனுக்கு நாங்கள் எதிரி. இஸ்லாமிய பயங்கரவாதம் யாரால் உருவாக்கப்படுகிறது? இஸ்லாமிய தீவிரவாதம் யாரால் உருவாக்கப்படுகிறது? இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்களை கொலை செய்கிறவர்கள் யார்கள்? இந்துக்களை எதிரிகளாக பார்க்கிறவர் யார்? இந்த தேசத்தை உலக தேசமாக ஆக்குகிறவர் யார்? எல்லாம் நீங்கள் அறியாதது அல்ல. இதற்கு காரணமானவர்கள் யார்? நடுநிலைமை வாய்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் நாங்கள் கேட்கின்றோம். இஸ்லாமிய பயங்கரவாதம் உங்களிடம் தானே உருவாகிறது. இஸ்லாமிய பயங்கரவாதத்தை நீங்கள் தானே ஆதரிக்கிறீர்கள். தௌஹீத் ஜமாத், சுன்னத் ஜமாத், இந்திய முஸ்லிம் போல இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளாலே இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு ஆதரிக்கிறார்கள், அடைக்கலம் கொடுக்கிறார்கள். ஏற்கனவே வெள்ளையப்பன் படுகொலை செய்யப்பட்டாரே, தென்காசியிலே குமாரசாமி படுகொலை செய்யப்பட்டாரே, இதெல்லாம் யாரால் நிகழ்ந்தது? இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் நிகழ்ந்தது அல்லவா? என்ன சொன்னார்கள்? குமாரசாமி அவருடைய சகோதரர் 4 பேர் படுகொலை செய்யப்பட்டவர்கள், அது தேவர் சமுதாயத்திற்கும் இஸ்லாமியருக்கும் உள்ள பிரச்சனை என்றார்கள். ராமேஸ்வரத்திலே முனியசாமி படுகொலை செய்யப்பட்ட போது, இந்து முன்னணியைச் சேர்ந்த முனியசாமி படுகொலை செய்யப்பட்ட போது யாதவ சமுதாயத்திற்கும் முஸ்லிம் சமுதாயத்திற்கும் பிரச்சனை என்றார்கள். மேலப்பாளையத்திலே டாக்டர் செல்வகுமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அது இந்து பள்ள சமுதாயத்திற்கும் முஸ்லிம்க்கும் நடந்த பிரச்சனை என்றார்கள். வேலப்பன் படுகொலை செய்யப்பட்ட போது அது முஸ்லிம்களுக்கும் செட்டியார்களுக்கும் நடந்த பிரச்சனை என்றார்கள். விருதுநகரிலே ராமராஜ் இந்து முன்னணியை சேர்ந்த ராமராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது அது இந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் நாடார்களுக்கும் நடந்த பிரச்சனை என்றார்கள். நான் கேட்கிறேன், ஒரே ஒரு ஜாதியை மட்டும்தான் குறிப்பிட்டு இந்த இஸ்லாமியன் தாக்கிக் கொண்டிருக்கிறாரா? இஸ்லாமியரால் படுகொலை செய்யப்பட்டவருடைய லிஸ்டிலே இந்துக்கள் தான் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் அல்ல. அதில் நாடார் இருக்கிறார், நாயக்கர் இருக்கிறார், பல்லவன் இருக்கிறார், மறவன் இருக்கிறார், அருந்ததி இருக்கிறார், தேவர் இருக்கிறார், தேவகுலத்தவன் இருக்கிறார். எவராவது இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய ஜாதியில் இருக்கலாம், உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கலாம், ஆனால் இஸ்லாமியன் என்ன நினைக்கிறார்? அவன் இந்துவா என்றுதானே பார்க்கிறான், இந்துவா என்றுதானே பார்க்கிறான். எந்த ஒரு இந்துவாது எங்காவது நாங்கள் கொண்டு வைத்திருக்கிறோமா? இஸ்லாமியர்களை கொலை செய்திருக்கிறோமா? இஸ்லாமியர்களை அழித்திருக்கிறோமா? இஸ்லாமியர்களை உடைத்திருக்கிறோமா? இஸ்லாமியர்களோடு நட்பாக பழகித்தான் இருக்கிறோம். எந்த இஸ்லாமிய கிராமத்திலாவது, எந்த இஸ்லாமியராவது இந்துக்களுடைய கிராமத்திலே நுழைவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கிறோமா? இந்த தேசத்திலே பிறந்து கொண்டு இந்த தேசத்திலே இந்துக்களுடைய உணவையும் தண்ணீரையும் உடையையும் அணிந்து கொண்டு எத்தனை இஸ்லாமியர்கள் இந்த தேசத்திற்கு விரோதமாக இருக்கிறார்கள்? எத்தனை இஸ்லாமியர்களை கிடைக்கிறது இந்துக்கள் முன்னோடியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு இங்கே கொடியேற்று விழா நடைபெற்று இருக்கிறது. இந்த கொடியேற்று விழாவை தடுப்பதற்கு எத்தனை முயற்சிகள் காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்? நான் கேட்கிறேன், காவல்துறை அதிகாரி அவர்களே, யாரோ இரண்டு இஸ்லாமியவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் உங்களுக்கு பெயரை சொல்லாமல் புகார் கொடுத்தார் என்பதற்காக நீங்கள் எங்களுடைய ஒலிபெருக்கியையும் கொடியேற்று விழாவுக்கும் தடை விதிக்கிறீர்களே. நல்ல மனதோடு நாங்கள் உங்களிடம் கேட்கிறேன், நடுநிலைமையோடு நீங்கள் சிந்திப்பீர்களானால் 2001ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்கள் படித்து பார்த்திருக்கிறீர்களா? நீதிபதி காலிப் அவர்கள் சொல்கிறார், 20 டெசிபலுக்கு கீழே மேலே உள்ள பூமூடிய ஒலிபெருக்கியை எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது. அது மசூதியாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி. அது உங்களுக்கு தெரியுமா? சட்டத்தின் வழி நடக்கிறது என்கிறீர்களே காவல்துறை அதிகாரிகளே, நீங்கள் சட்டத்தின் வழி நடந்திருந்தால் முதலிலே மசூதியிலே இருக்கக்கூடிய கூம்போடைய ஒலிபெருக்கி அகற்றுங்கள், சர்ச்சிலே இருக்கக்கூடிய கூம்போடைய ஒலிபெருக்கி அகற்றுங்கள். நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், நாங்கள் இனிமேல் கூம்போடைய ஒலிபெருக்கியை பயன்படுத்த மாட்டோம். ஆனால் முஸ்லிம்களுக்கு ஒரு நீதி, இந்துக்களுக்கு ஒரு நீதியா? நீங்கள் நடுநிலைமையோடு செயல்படக்கூடிய அதிகாரியாக இருந்தால் உங்களிடம் நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், மசூதியிலே இருக்கக்கூடிய பூங்கொடி ஒளிபெருக்கியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். அதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். எவ்வளவு சொன்னால் என்பதற்காக எங்களுடைய கோவிலே படிக்கக்கூடிய பூங்கொடி ஒளிபெருக்கியை அகற்ற வேண்டும் என்று நீங்கள் முயற்சி எடுத்தால் கை வைத்து பாருங்கள், நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு நீங்கள் பொறுப்பாவீர்கள். எங்களால் முடியாதா? எங்களுக்கும் அதிகாரிகள் இல்லையா? எங்களுக்கும் சட்டம் தெரியாதா?
எங்களுக்கும் எல்லாம் தெரியும். நாங்கள் சாவதற்கு அஞ்ச மாட்டோம், சட்டத்தை மீற மாட்டோம். ஆனால் சாவதற்கும் அஞ்ச மாட்டோம். நீதி கிடைக்காமல் இந்துக்கள் ஒரு நாள் நிம்மதியாய் தூங்க மாட்டோம். அருமையான காவல்துறை அதிகாரி அவர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், இது ஒரு இந்து தாக்கப்பட்டால் 9 இஸ்லாமியர் தாக்கப்பட வேண்டும். ஒரு இந்து பழிவாங்கப்பட்டால் 9 இஸ்லாமியர்கள் வெட்டி சாய்க்கப்பட வேண்டும். நான் சொல்லுகிறேன், இஸ்லாமியருக்கு மட்டும்தான் குதிரை இறக்க தெரியுமா? இஸ்லாமியர் முஸ்லீமாக மட்டும்தான் வெட்ட முடியுமா? முஸ்லீம்களாக மட்டும் எங்களை கண்காணிக்க முடியுமா? எங்களுடைய செயல்பாடுகளை முஸ்லீம்களாக மட்டும் தான் தடுக்க முடியுமா? எங்களால் முடியும். நாங்கள் ஒரு மாமலைதான், நாங்களும் இந்த தேசத்தில் பிறந்தவர்களால். அவனுக்கு எந்த உணர்வு இருக்கிறதோ அதை விட பலாயிரக்கணக்கான மடங்கு உணர்வு எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் எந்த ஒரு முஸ்லீமையும் எதிரிகளாக நினைக்கவில்லை. ஆனால் எங்களுடைய மாநில செயலாளர் வெள்ளையப்பன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். சேலத்திலே ஆடிக்கர் ரமேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். தென்காசியிலே குமார் பாண்டியன் செந்தில் படுகொலை செய்யப்பட்டார்கள். ராமநாதபுரத்திலே முனுசாமி படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த அரசு அதிகாரிகளும் இந்த காவல்துறையும் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் என்ன? இதே கிராமத்தை சார்ந்த ராஜபாண்டி என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரே, அவருடைய மரணத்திற்கு விடை கிடைத்திருக்கிறதா? அன்னைக்கு ராஜபாண்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட போது அன்னைக்கு காரணமானவர் முஸ்லிம் என்பது காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? இந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்களுடைய மாவட்ட செயலாளர் சிவா அவர்களை போலியை விரட்டுகிறார்களா? அவருக்கு பிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுக்கிறீர்கள், எவ்வளவு நாளைக்கு கொடுத்துள்ளீர்கள்? அவருடைய உயிருக்கு உங்களால் உத்தரவாதம் தர முடியுமா? நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? இந்துக்களுக்காக அனுமதி கேட்க நாங்கள் போராடினால் எங்களை படுகொலை செய்வார்கள். இந்துக்களுக்காக இந்த நாட்டிலே நாங்கள் இந்துக்களுக்காக பாடுபட்டால் எங்களை படுகொலை செய்வார்கள். இந்துக்களாக நாங்கள் தடுக்கப்பட்ட இடமா? இந்துக்களுக்காக நாங்கள் பிறந்திருந்தால் படுகொலை செய்வார்கள் என்றால் எங்களுக்கு உயிர் மயில் கொண்டது. சாவதற்கு நாங்கள் பயப்படவில்லை. எந்த இஸ்லாமியனாவது எந்த தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவராவது எல்லோரும் வந்து ஏறி வேண்டும். இங்கே கூடியிருக்கின்ற இந்து தீவிரர்கள் சிறிது கழித்தாலே இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சின்னவனமாகி விடுவார். தெரியாத அவர்களுக்கு நாங்கள் காவி உண்டாலே போதும் முஸ்லிம்கள் கடைகால தேசத்திற்கு போய்விடுவார். அவருடைய சொந்த தேசம் அரபி பாரதியம் அங்கே சென்று வர முடியுமா? இவர்களை நாங்கள் சகோதரர்களாகத்தான் இருக்கின்றோம். எங்கள் அருமையான காவல்துறை அதிகாரிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வதுதான், இந்துக்கள் இந்த தேசத்திலே இனியும் தாக்கப்பட்டால் அந்த விளைவுகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பொறுப்பாவார்கள். எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். எந்த ஒரு கிறிஸ்தவ முஸ்லிம் சமுதாய வந்தாலும் அவர்களிடம் பொருட்கள் வாங்கக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறேன். முஸ்லிம்களோட பொருட்கள் வாங்காது என்று சொன்னால் என் மீது காவல்துறை வழக்கு பதியும். பதிவிட்டுமே நான் சொல்லுகிறேன், இந்துக்களே, நீங்கள் இஸ்லாமியர்களிடம் பொருட்கள் வாங்காதீர்கள். இஸ்லாமியர்களோடு பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர்கள் என்றைக்கு இந்துக்களை எதிரியாக பார்க்க ஆரம்பித்தாரோ அப்போது நீங்கள் அவர்களை எதிரிகளாக பாருங்கள். நமக்கு தேவை இந்த நேரத்தை நன்றாக இருக்க வேண்டும், இந்து சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும். இந்து சமுதாயம் நன்றாக இருந்தால்தான் இந்த தேசம் நன்றாக இருக்கும். நான் எந்த இந்து வந்து தீவிரவாதியா இருக்காரா? எங்களை தீவிரவாதியா மாற்ற போறீங்களா? இங்க நாங்க தீவிரவாதியாக இருக்க தயார். எந்த இந்து வந்து எந்த கோயிலாச்சும் கொண்டு வச்சிருக்கானா? எந்த மசூதியாச்சும் கொண்டு வச்சிருக்கிறானா? எந்த சர்ச்சிலாச்சும் கொண்டு வச்சிருக்கிறானா? தௌஹீத் ஜமாத்காரனையோ, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக்காரனையோ, இந்திய இந்திய கட்சியை சேர்ந்தவனையோ, இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்தவனையோ, இந்து ஜமாத்தை சேர்ந்தவனையோ, எந்த முஸ்லீமையாவது ஒரு இந்து வச்சிருக்கிறானாயா? ஒரு இந்து அடிச்சிருக்கிறானாயா? ஒரு இந்து உழைச்சிருக்கிறானா? அவன் மீது சாட்சியம் அழைச்சிருக்கிறானா? ஏயா எங்களை சொல்றீங்க? நாங்க என்ன அப்பாவை செஞ்சோம்? நாங்க இந்துவா பிறந்தது தப்பாயா? இந்த நாட்டுல இந்துவா வாழ்றது தப்பாயா? இந்து முன்னணியில இருக்கிறது தப்பாயா? நீங்க சொல்லுங்க அநியாயம். நாங்க அப்படி நினைச்சிருந்தோம்னா, எங்களை நீங்க தீவிரவாதி பயங்கரவாதி நினைச்சிருந்தீங்கன்னா கோயிலையா கொண்டு வெடிக்காது, மசூதியில தான் கொண்டு வெடிக்கும். கோயில கொண்டு வெடிக்காது, சர்ச்சில் தான் கொண்டு வெடிக்கும். கட்டுப்பட்டு சாகிறவன் இந்துவா இருக்க மாட்டான், முஸ்லீமா தான் இருப்பான். அதுக்கு நாங்க தயார், அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எங்க ஆசாரி அடிச்சு கொடுக்கிற அருவாளத்தை நீ இந்து வெட்டுற, எங்க ஆசாரி அடிச்சு கொடுக்கிற அருவாளை நீ இந்து வெட்டுற, அதே ஆசாரி அடிச்சு கொடுக்கிற அருவாள முஸ்லீம்காரனையோ தமிழ்நாடு முஸ்லீம்காரனையோ வெட்டுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? யோசிச்சு பாருங்க. நாங்க தீவிரவாதி ஆகணும்னா, நாங்க தீவிரவாதியா பயங்கரவாதி ஆகணும்னா இந்த தேசத்துல ஒரு முஸ்லிம்கள் கூட உயிரோட இருக்க முடியாது, ஒரு முஸ்லிம்கள் கூட உயிரோட இருக்க முடியாது. இவன் இடஒதுக்கீடு கேட்கிறான். நம்ம முன்னால வந்து 28ல திரைநிரப்பு போராட்டம் இருக்கிறான். இவனுக்கு எங்க இங்க இடஒதுக்கீடு? இவன் யாரு? இந்த தேசத்தில் பிறந்தவனா? இந்த நாட்டுக்கு சொந்தக்காரனா? இந்த நாட்டு தேச சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு செங்கல் கூட எடுத்து வச்சிருக்கானா? இந்த முஸ்லிம் இங்க இந்தியாவில வந்து உரிமை கேட்கறதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்கு? இதை எங்க போய் கேட்கணும்? அரபு தேசத்துல கேட்கணும். அத நாயகம் உனக்கு தான் 1947ல நாங்க இடஒதுக்கீடு கொடுத்து பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்டோம். திருப்பி இங்க இருக்கிற இடஒதுக்கீடு கேட்கிற உனக்கு இடம் இருக்குதா? எங்க இந்தியாவுடைய சுடுகாட்டுல உனக்கு இருக்கு முஸ்லிம்களுக்கு.
நாங்க சும்மா சொல்லல, வெளியே வந்து பேசுறோம். எங்களை வந்து போல வந்து எங்களை நீ ஆயுதம் வச்சிருக்கிற. நான் கேட்கிறேன் காவல்துறை அதிகாரி அவர்களே, எத்தனை கண்காணிப்பை தாண்டி, எத்தனை காவல்துறை அதிகாரிகளை தாண்டி, எத்தனை பாதுகாப்பை தாண்டி எங்களுடைய இந்து முன்னணி சகோதரர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு எங்கிருந்து வெடிகுண்டு வந்தது? எங்கிருந்து ஆயுதங்கள் வந்தது? எங்கிருந்து அவர்களுக்கு துப்பாக்கி வந்தது? சொல்லுங்கள் பாபு. எங்களுக்கும் துப்பாக்கி வேண்டும். நாங்கள் அரசியல் கேட்பது அதுதான். இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, RSS கட்சியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் துப்பாக்கி கொடுங்கள். நாங்கள் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பிஎஸ்எனுடைய பாதுகாப்பு தேவையில்லை. நாங்களும் இஸ்லாமியர்களும் நேருக்கு நேராக நின்று பார்க்கிறோம். எங்களுக்கு ஆயுதம் கொடுங்கள், எங்களுக்கு ஆயுதம் கொடுங்கள். இல்லாவிட்டால் அவர்களிடம் இருக்க எங்களுக்கு ஆயுதம் கொடுக்க உங்களுக்கு முடியாவிட்டால் அவர்கள் மசூதியிலையும் முஸ்லிம் பயங்கரவாத வீடுகளிலேயும் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை கைப்பற்றுங்கள். நான் கேட்பதால் என் மீது நீங்கள் வழக்கு போடலாம். அவனும் கள்ள துப்பாக்கி தான் வச்சிருக்கிறான், என்னாலேயும் கள்ள துப்பாக்கி வாங்க முடியும். அந்த கள்ள துப்பாக்கி அவன் எங்க வாங்குறான்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். கள்ள துப்பாக்கி எங்களாலையும் தயாரிக்க முடியும், எங்களாலையும் வாங்க முடியும். நான் கேட்பது, இந்து இளைஞர்களை ஆயுதம் ஏந்துங்கள், இந்து இளைஞர்களை ஆயுதம் ஏந்துங்கள், புரட்சிக்கு தயாராகுங்கள். ஒரு வீர சுப்பிரமணிய போல, வீரன் வாஞ்சிநாதனை போல, வெள்ளையத்தேவனை போல, பூலித்தேவனை போல, வீரபாண்டிய கட்டபொம்மனை போல. நாங்க இந்தியாவோட முதல் அந்த உலகத்துல மனிதரை வந்து யாரு தெரியுமா? ஒரு இந்து பெண் தான். வீரமங்கை வேலு நாச்சியாருடைய வீட்டிலே வேலைக்காரியாக இருந்த அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்த குயில் என்பவர் தான் முதல் மனித வெடிகுண்டு. அவர் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். முதல் ஆண் மனிதரை கொண்டு யாரு தெரியுமா? ஒன்னி வீர படை. பூலித்தேவனுடைய படையிலே இருந்த ஒண்டி வீர படைதான் முதல் மனித வெடிகுண்டு. அந்த ஒண்டி வீர படையை போல, வெள்ளையம்மானை போல, குயிலியை போல, வீரபாண்டிய கட்டபொம்மனை போல, ஊமத்திரையை போல எங்களாலும் மாற முடியும், எங்களாலும் மாற முடியும். நாங்கள் தீவிரவாதியாக வாழ்வதும், புயலாகி இஸ்லாமியர்களை புரட்சிக்கு அனுப்புவதும், இந்த தேசத்திலே இன்னொரு புரட்சிக்கு வித்திடுவதும் ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய கையிலே இருக்கிறது. திருப்பியும் ஒரு சுதந்திர போராட்டத்தை உருவாக்கினார்கள். 1947 பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய, இந்தியாவுக்கு வரக்கூடிய ரயிலே அனைத்து பெட்டிகளும் இந்துக்களுடைய பெண்களாக இருந்ததாக வரலாறு சொல்கிறது. அதே 1047 இனி ஒரு முறை நான் ஏற்படுமையானால் இங்கே இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய ரயில் வண்டியிலே இஸ்லாமியருடைய பிள்ளைகள் போகும் என எச்சரிக்கிறேன். இஸ்லாமியருடைய பிள்ளைகள் போகும். அருமையான இந்து சமுதாய பெரியவர்களே, நான் சொல்வதெல்லாம் ஆயிரம் எண்ணுங்கள்.
தயவு செய்து ஆயுதம் வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாமியர்கள் நம்மளை கண்காணிக்கிறார்கள். இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய கண்காணிப்பை நாம் இருக்கிறோம். நாம் உயிருக்கு பயப்பட்டு ஆயுதம் வைத்துக் கொள்ள சொல்வதில்லை. உங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகின்ற பொழுது உங்கள் ஒரு உயிர் போனாலும் அவருடைய உயிர் இரண்டு உயிர் போக வேண்டும். தயவு செய்து வெடிகுண்டு வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களால் தயாரிக்க முடியவில்லையா? நாங்கள் சொல்லுகிறோம் எப்படி தயாரிக்க வேண்டும் என்ற பார்முலாவை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். வாருங்கள், நான் சொல்லித் தருகிறேன் எப்படி வெடிகுண்டு தயாரிக்க வேண்டும் என்ற பார்முலாவை நீங்கள் அனுமதி வெடிகுண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கோ, தமிழ்நாட்டிலே இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கோ, அது காஷ்மீரிலே இருக்கக்கூடிய இந்துவாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியிலே இருக்கக்கூடிய இந்துவாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் தாக்கப்பட்டால் இஸ்லாமியனுடைய அறிவு இந்த கடையநல்லூர் நகரிலே இருந்து ஏற்பட வேண்டும். இந்த கடையநல்லூர் நகரிலே இருந்து ஏற்பட வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு முறை இந்துக்களாக, இந்து புரட்சிகளாக, புரட்சிவாதிகளாக, இந்து ஆயுதம் ஏந்திய வீரவாதிகளாக, இஸ்லாமிய பயங்கரவாதத்தை அழிக்கக்கூடிய சிங்கங்களாக மீண்டும் சந்திப்போம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கை காணாமல் போகட்டும், இறை கரைகட்டும், தாமரை மலரட்டும், இந்துக்களுக்கு விடிவு காலம் பிறக்கட்டும், இந்துக்களுக்கு விடிவு காலம் பிறக்கட்டும். இந்த அருமையான இந்து சமுதாய சகோதரர்களே, நீங்கள் எட்டப்பனாக இருக்காதீர்கள்.
அவருக்கு அடியால வந்துருச்சு.
இந்துக்களை எட்டப்பனாக இருக்காதீர்கள்.
ஏற்கனவே நிக்காதான்.
இந்துக்களை எட்டப்பனாக இருக்காதீர்கள், தொண்டைமானாக இருக்காதீர்கள். வீரபாண்டிய கட்டப்பனாக மாறுங்கள். நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனாக மாறினார், ஊமைத்துரையாக மாறினார், நிச்சயமாக நம்மால் வாழ முடியும். இருக்கின்ற வசதிகளை இடித்து செல்லுவோம். இனி ஒரு வசதி வந்தால் இருக்கின்ற வசதிகளை இழுத்து மூடுவோம். இனி ஒரு வசதி வந்தால் இடித்து தள்ளுவோம். காவல்துறை அதிகாரிகளை என் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டுமானால் என்னுடைய பெயர் இளங்கவியரசன். என்னுடைய பெயர் இளங்கவியரசன். இந்து முன்னணியுடைய மாநில கொள்கை விளக்க செயலாளராக இருக்கிறேன். நாங்கள் ஆயுதம் என்னுடைய தவறு என்றால் நீங்கள் என் மீது தைரியமாக வழக்கு பதிவு செய்து கொள்ளலாம். இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். உமாசங்கர் IAS அவர்கள் இந்தியாவுடைய ஆட்சி பணியாளராக இருக்கிறார், IAS ஆக இருக்கிறார். அவர் கிறிஸ்துவ மத பிரச்சாரம் செய்கிறார். அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீர்களானால் அவருக்கு ஒரு நீதி, இந்துக்களுக்கு ஒரு நீதியாக இல்லாமல் இந்து அரசு அலுவலர்களுக்கும் நீங்கள் அனுமதியை கொடுக்க வேண்டும், அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று என் மீது நீங்கள் வழக்கு பதிவு செய்தால் அதை சட்டத்தின் நீதிமன்றத்தின் முன்னால் சந்திக்க தயாராக இருக்கிறேன், சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீராம்.